கீழக்காவதுகுடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கியிருக்கலாம். மணிகண்டன், யார் தலைமையில இந்த மறியல் போராட்டம் நடைபெற்றது? அவர்கள் இது தொடர்பாக என்ன தெரிவிக்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவாரூர் நகராட்சி எல்லைக்கு அருகில் உள்ள சுற்று கிராமங்களை இணைத்து திருவாரூர் நகராட்சி தேர்வுநிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என்று சமீபத்தில் அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் நகராட்சியுடன் கீழக்காவாதிக்குடி ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருவாரூர் மயிலாடுதுறை சாலையில் உள்ள சேந்தமங்கலம் கடை வீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக கீழக்காவடி ஊராட்சியில் விவசாய கூலி தொழிலாளர்கள் அதிகமாக அதிக அளவில் வாழ்ந்து வருகிறோம். இந்த ஊராட்சிகளில் நூறு நாள் வேலை திட்டத்தை நம்பிதான் எங்களுடைய வாழ்வாதாரம் இருந்து வருகிறது. மேலும் குடிநீர் வரி, வீட்டு வரி உள்ளிட்ட வரிகளை குறை குறைந்த அளவில் நாங்கள் தற்போது கட்டி வருகிறோம். அதே நேரத்தில் நகராட்சியுடன் இணைத்தால் அதிக அளவு வரி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். ஆகையால் எங்களது பகுதியை திருவாரூர் நகராட்சி இணைக்கக்கூடாது என கூறி முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களுடன் திருவாரூர் வட்டாட்சியர் செந்தில்குமார் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களது கோரிக்கை மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தும் என அடிப்படை சொல்லி சொல்லியதன் அடிப்படையில் சாலை மறியல் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தின் காரணமாக திருவாரூர் மயிலாடுதுறை சாலையில் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.